Thuckalay அருகே தாய்ப்பால் குடித்த 3 மாத குழந்தை திடீர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை அருகே உள்ள இரணியல்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் அருண், வயது 32. இவருடைய மனைவி ஜெயமீரா, வயது 28. ஜெயமீராவுக்கு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பெண் குழந்தை பிறந்தது. நேற்று முன்தினம் ஜெயமீரா தனது குழந்தையுடன் தாயார் வீடான தக்கலை அருகே உள்ள பாலப்பள்ளிக்கு வந்துள்ளார். பின்னர் இரவில் அவர் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து தூங்க வைத்துள்ளார். நேற்று காலையில் எழுந்தவுடன் ஜெயமீரா குழந்தையை தூக்கி பார்த்தார். அப்போது குழந்தை அசைவின்றி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனால் பதற்றமடைந்த ஜெயமீரா உடனே குழந்தையை தூக்கிக் கொண்டு தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு சென்றார். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதைக் கேட்டதும் ஜெயமீரா கதறித் துடித்தார். தாய்ப்பால் குடித்த குழந்தை மூச்சுத் திணறி இறந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் தக்கலை போலீசார் ஆஸ்பத்திரிக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது குழந்தையின் இறப்பில் சந்தேகம் இல்லை என பெற்றோர் தெரிவித்தனர். இதையடுத்து குழந்தையின் உடலை போலீசார் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். தாய்ப்பால் குடித்த குழந்தை திடீரென இறந்த சம்பவம் குடும்பத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.